வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இது வந்துட்டு சனிக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. டைம் இல்லை எடிட் பண்ண, அதனால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு முக்கியமான வேலை செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம் நாங்கள் குடும்பத்தோட. அது என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாடி தோட்டத்தெல்லாம் க்ளீன் பண்ணணும். செடியெல்லாம் கட் பண்ணி விடாமல் ரொம்ப நாள் ஆகுது. மல்லிகைப்பூ செடி, முல்லைப்பூ செடியெல்லாம் கட் பண்ணாமல் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கட் பண்ணி விடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். கதிரை வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் கிளப்பி அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் செடியெல்லாம் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். இதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா திராட்சை பழம் செடி இருக்கு இல்லைங்களா, அந்த செடியை வந்துட்டு கட் பண்ணி விடணும். ரொம்ப நாள் ஆகுது செடி வச்சு, ஆனால் இன்னமும் காய் பிஞ்சு எதுவுமே வைக்கலை. அதனால் அதை கட் பண்ணி விட்டால் தான் அது வந்துட்டு பிஞ்சு விடும், பூ வச்சு அதுக்கப்புறமா பிஞ்சு வைக்கும் அப்படின்ற மாதிரி நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்ததுக்கு சொன்னாங்க. சரி, நம்ம அதை கட் பண்ணி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி முடிவு பண்ணிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி வச்சுருக்கோம் இல்லையா செடி, வெத்தலை செடி, அப்புறம் மணி பிளான்ட் செடி, அப்புறம் ஒரு முள் செடி மாதிரி ஒரு பூ பூக்கும், அது என்ன செடின்னு தெரியல. இந்த செடியுமே நம்ம கையால் க்ளீன் பண்ணி விடுவோம். க்ளீன் பண்ணிவிட்டு மண்ணெல்லாம் கிளறி விட்டு அதுக்கு தண்ணி விட்டுட்டு அப்புறமா நம்ம மேலே போய் க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு கீழே க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்துட்டேன். நான் கீழே க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த அக்காங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்தாவே நல்லா பேசுவாங்க. அவங்க கொஞ்சம் நேரம் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசி முடிச்சுட்டு சரி நம்ம செடியெல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செடி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் செடியெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கும்போதே பார்த்திங்கன்னா என் பாப்பா வந்தாங்க. அவங்களுக்குமே ஒரு வேலை கொடுக்கணும் இல்லையா, நம்ம மட்டும் செஞ்சால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொடியை வந்துட்டு கீழே தொங்குது இல்லையா, அதை கொஞ்சம் ஏதாச்சும் நூல் போட்டு கொஞ்சம் இழுத்த மாதிரி கட்டி விடு அப்படின்னு சொன்னதுக்கு சரி கொடுங்க நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சாங்க. வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு திரும்பி கூட பார்க்க மாட்டேன்னுட்டாங்க. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன் வீடியோவை. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக பாத்திரங்க. நம்ம முடியெல்லாம் உதிர்ந்தால் எங்கள் ஏரியா பக்கம் இந்த மாதிரி பாத்திரம் முடியை கொடுத்துட்டு பாத்திரம் வாங்கிப்போம். என்னால் முடிஞ்சால் அதுவுமே ஒரு நாளைக்கு வீடியோ எடுத்து போடுறேன். அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுறவங்க தான் அந்த பாத்திரக்காரங்க. இது வந்து உள்ளே பாட்டில் டப்பா இருக்கு இல்லையா, தண்ணி போட்டு செடி போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதை மாற்றி வைக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் இலையெல்லாம் கிள்ளி வச்சுக்கிட்டேன். இந்த பூச்செடியுமே வெளியே முன்னாடி இருக்குங்க, அழகாக பூத்துருக்கு பாருங்களேன். வெளியே க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இலையெல்லாம் கிள்ளிட்டு வந்தேன் இல்லைங்களா, அதை வந்துட்டு இந்த மாதிரி பாட்டிலில், இது வந்துட்டு ஒரு பாட்டில் மாதிரி தான், இதுக்குள்ளார தண்ணி பிடிச்சி கல் போட்டு வச்சுருப்பேன். இந்த ஐடியா யார் கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே கதிர் தான். ரொம்ப நாளாக வச்சிட்ருக்காங்க. இது பார்க்குறதுக்கு தான் இப்படி இருக்கும், ஆனால் அந்த இலையெல்லாம் அதுக்குள்ளார போட்டு எடுத்து வைக்கும்போது பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி லுக்காக அழகாக இருக்குங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி மட்டும்தான் ஊற்றி அதுக்கு மேலே இந்த செடி இப்படி வச்சுருந்தேன். ஆனால் கதிர் வந்துட்டு அதுக்குள்ளார கல் போடுமா நல்லா அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐடியாவை கொடுத்து கல் போட்டு வச்சுருக்கான்.
பாருங்கள், அங்கங்கே வச்சுருப்பேன், நல்லாயிருக்கும். வீடுமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். வீடு க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு மத்தியானம் சமைக்கணும். மாமா வந்திருக்காரு இல்லையா, அவர் வந்தாலே எப்போவுமே கீரை தான் கேட்பார். முருங்கைக்கீரை சமைச்சு கொடுன்னு கேட்பார். அதனால் முருங்கைக்கீரை கொஞ்சம் ஒடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வடை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு கொஞ்சம் ஊற போட்டேன். இது வந்துட்டு கடலப்பருப்பு வடை. கடலப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி போல் ஊறணும். ஒரு 2 மணி நேரம் இல்லை ஒரு 2.5 மணி நேரம் போல் ஊறணும். அப்போ தான் வந்துட்டு நம்ம பருப்பு ஆட்டி அதை வந்துட்டு வடை சுட முடியும். அதை ஊற போட்டுட்டு நாங்கள் வந்துட்டு மேலே வந்துட்டோம். மேலே வந்துட்டு இந்த செடியெல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதனால் இதெல்லாம் க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எடுத்ததுமே திராட்சை கொடியை தாங்க கட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். திராட்சை கொடி எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே இலை கூட இல்லாமல் வெறும் அந்த காம்பு மட்டும்தான் இருக்கணும். அந்த மாதிரி விட்டுட்டு ஒவ்வொரு கணுவுலேயும் அந்த இலையெல்லாம் கட் பண்ணி எடுக்கணும். எனக்குமே இந்த திராட்சை கொடியெல்லாம் எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் கொடி முத்த விடணும், ஒரு ஒரு வருஷம் போல் முத்த விட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு கணுவையும் கட் பண்ணி விட்டால் தான் அது பூ எடுத்து பழம் வைக்கும் அப்படிங்கிற மாதிரி நெட்டில் தான் சர்ச் பண்ணி பார்த்தேன். அதனால் ஒரே இலை கூட விடாமல் இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டேன். அந்த கிளைங்களை மட்டும் போகுது இல்லையா, அந்த கிளை கிளையாக விட்டுட்டு இலையெல்லாம் கட் பண்ணி இந்த மாதிரி விட்டுருக்கேன். இதுக்கு மேலே துளிர் வந்து பழம் வைக்கணும் சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு. அடுத்ததாக பூவெல்லாம் கட் பண்ணிக்கலாம். பெரும்பாலும் ரோஜா பூ செடி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியா கிளைமேட்டுக்கு எப்படின்னு தெரியல. ஆனால் நான் வச்ச செடி எல்லாமே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூ கொடுத்தது. இலை வந்துட்டு நல்லா துளிர் வந்தது. கொஞ்ச நாள் போக போக பார்த்திங்கன்னா இலையுமே ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் பூவுமே சரியாக கொடுக்கறதில்ல. என்னுடைய சேனலில் ஆரம்பத்தில் வீடியோஸ் போயிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பூ பூத்த மாதிரி, நிறைய ரோஜா பூ செடியில் பூ பூத்துருக்க மாதிரியெல்லாம் வீடியோஸ் போட்டிருப்பேன். இன்றைக்கி இவ்வளோ பூ பூத்துருக்குங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாள் போல் பூவே பறிக்காமல் விட்டு ஒரே நாளில் கட் பண்ணியிருக்கோம். அதனால தான் இவ்வளோ பூ இருக்குது. அப்படியே இந்த ரோஜா பூ கிளையெல்லாம் ஒரு மாதிரி இருக்க கிளையெல்லாம் கட் பண்ணி விடுவோம், வருதா என்னென்னு பார்ப்போன்னு சொல்லிட்டு அதையுமே கட் பண்ணி விட்டுருக்கோம். இந்த மல்லிகைப்பூ செடி, முல்லைப்பூ செடி எல்லாமே பார்த்திங்கன்னா அடிக்கடி கட் பண்ணி விடணும் போலங்க. இந்த செடி ஒரு மாதிரி பழுத்து போயிடுச்சு. கட் பண்ணி விட்டு ரொம்ப நாள் ஆகுது. சரி இதையுமே கட் பண்ணிவிடுவோம். செடியெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லா செடியுமே ஓரளவுக்கு கட் பண்ணி விட்டோம் இந்த முறை. இந்த ரோஜாப்பூ செடியுமே ஒரு சில கிளைகளை கட் பண்ணி விட்டுட்டு இந்த கொழுந்து வர கிளையெல்லாம் அப்படியே விட்டுருக்கோம். மல்லிகைப்பூ செடியுமே இந்த சின்ன சின்னதாக பூக்குது இல்லைங்களா, ஒத்தடுக்கு மல்லிகைப்பூ செடி, அதை வந்துட்டு ஓரளவுக்கு கட் பண்ணி விட்டுருக்கோம். ரொம்ப நாள் ஆகுது அது கட் பண்ணி விட்டு. அதனால் அதை ஓரளவுக்கு அப்படியே கட் பண்ணி விட்டுட்டு பெரிய பூ கொடுக்கும் இல்லையா அந்த செடி, இந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா அந்த இலையை மட்டும் உருவி விட்டுருக்கேங்க. ஒரு சில கொழுந்து வர கிளையெல்லாம் அப்படியே விட்டுட்டு மிச்ச இடத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இலையை மட்டும் உருவி விட்டுருக்கேன். முல்லைப்பூ செடியுமே கட் பண்ணி விட்டுட்டேன்.
இந்த செடியை கட் பண்ணலாம் அப்படின்னு வந்தப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஓணான் உக்காந்துட்ருக்குங்க. இந்த ஓணானை முடுக்கிறதுக்குள்ளே ஒரு பாடாக ஆச்சு எங்களுக்கு. அப்போவும் எங்களால் முடுக்க முடியல. இதுக்குள்ளார போயிட்டு இப்போ பூந்துடுச்சு. இந்த செடிக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை செடி பக்கத்து தொட்டியில் நட்டிருந்தோம் இல்லையா, அந்த பிரண்டை செடி இதில் படர்ந்து வந்து இந்த தொட்டியிலுமே ஊனிடுச்சு. இதில் வேர் ஊனி இருக்கிறதுனால சரி அதுவுமே இருக்கட்டும்னு விட்டுட்டோம், இதுவுமே இருக்கட்டும்னு விட்டு வச்சுருக்கோம். இப்போ பிளேஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஓரளவுக்கு சேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க பாருங்கள். இப்போ பிளேஸ் எல்லாம் மாற்றி வைக்க பார்த்து பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருந்தது. இது வந்துட்டு சிவப்பு தண்டுக்கீரை. நம்ம ஏற்கனவே நம்ம விதை நட்டோம் இல்லைங்களா, வேறு ஒரு பார்ட்டில் விதை நட்டோம். ஆனால் இந்த பார்ட்டில் வந்து நிறைய கொச கொசன்னு முளைச்சிருக்கு பாருங்கள். நான் அந்த விதையெல்லாம் வெடித்து கீழெல்லாம் செதறது இல்லையா, அந்த மண்ணெல்லாம் கூட்டி பெருக்கி வாரி இதில் போட்டு விடுவேன். அதனால் அதில் ஃபுல்லாக வந்துடுச்சு. அடுத்ததாக துணி துவைக்கணுங்க வேலை. துணி துவைச்சி காய வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சமைக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். முருங்கைக்கீரையை ஒடிச்சிட்டு வந்து முருங்கைக்கீரையை தான் கடைஞ்சி வச்சுட்டு பருப்புமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்துட்டு வடை போடணும். இப்போ வந்துட்டு இது முருங்கைக்கீரை கூட்டு கொஞ்சம் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே கொஞ்சம் முருங்கைக்கீரையை எடுத்து அதுலேயுமே கூட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது வந்துட்டு முருங்கைக்கீரை கடைஞ்சி வச்சுருக்கிறது, இது கூட்டு. அடுத்ததாக வடை போடணும்.